Puratchikayal YouTube நேயர்களுக்கு வணக்கம். சென்னை மாவட்டத்துல மேலும் 4 இடங்கள்ல நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் திட்டத்தை வந்து தமிழக அரசு வந்து கொண்டு வராங்க. இது குறிப்பா பாத்தீங்கன்னா சென்னையில ஏற்கனவே மெரினா 1 அப்படின்ற பேர்ல அண்ணா சமாதி பக்கத்துல வந்து திறந்து வச்சிருக்காங்க. இப்போ மெரினா 2 அப்படின்ற பேர்ல மயிலாப்பூர் நொச்சிக்குப்பத்திலிருந்து விவேகானந்தர் இல்லம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகளில் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துற திட்டம் வந்து உண்டு. அதே போல திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய கடற்கரை, பாலவாக்கம், உத்தண்டி ஆகிய 4 இடங்கள்ல வந்து நாங்க உடனடியாக கொண்டு வர்றதுக்காக டெண்டரை வந்து கோரியிருந்ததை நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த டெண்டர்ல எந்த இடத்துல நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் திட்டம் வருது, அதுக்கான வரைபடத்தை வந்து அந்த வெப்சைட்ல வந்து போட்டிருப்பாங்க. ஏற்கனவே மெரினாவில வந்து முதல் முறை நொச்சிக்குப்பத்திலிருந்து விவேகானந்தர் இல்லம் வரைக்கும் வரக்கூடிய ஒரு வரைபடத்தை போட்டிருந்தாங்க. கடந்த 2024 டிசம்பர்ல இதுக்காக நொச்சிக்குப்பத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஊர் பொதுக்கூட்டத்துல மிகப்பெரிய எதிர்ப்புகள் வந்து எழுந்ததுனால அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் போயிட்டு சென்னை மாநகர ஆணையரை நேரில் சந்திக்கும் போது அப்படி ஒரு திட்டம் இந்த இடத்துல இல்லவே இல்லை, நாங்கள் கொண்டு வர மாட்டோம், மீனவர்களை பாதிக்கிற மாதிரி அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப அதுக்கு மாறா அதே இடத்துல ஆனா நொச்சிக்குப்பம் என்ற பேரை தூக்கிட்டு விவேகானந்தர் இல்லம்னு ஒரு பேரை மட்டும் மாத்திட்டு இதே இடத்துல இந்த திட்டத்தை வந்து கொண்டு வராங்க. வழக்கமா ஏற்கனவே பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த வெப்சைட்ல வந்து அதுக்கான வரைபடம் எந்த இடங்கள்ல வாட்சிங் டவர் வருது, எங்க என்ட்ரன்ஸு, எந்த இடங்கள்ல மக்கள் ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த குடில்கள் போட்டிருக்காங்க, இப்படியான விஷயங்கள் எல்லாம் அந்த வரைபடத்துல இருக்கும். இப்போ டெண்டர் விட்டுருக்கக்கூடிய இந்த 4 இடங்கள்ல குறிப்பா எந்த மக்களுக்கும் எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுனால இந்த வரைபடத்தை வந்து வெப்சைட்ல போடவே இல்லை. அதனால திருவான்மியூர், பாலவாக்கம், உத்தண்டி அப்படின்னு பேர் மட்டுமே குறிப்பிட்டு இந்த இடங்கள்ல வருதுன்றதுனால எந்த இடத்துல இருந்து எங்க எவ்வளவு தூரம் வருது, அது கடற்கரை பகுதிகளில் மீனவர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க, எதுக்காக பயன்படுத்துறாங்க, இப்படி எதையும் தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்னு முதல் தவறை வந்து செஞ்சிருக்காங்கன்றதை நம்ம வந்து சுட்டி காட்டுறோம். உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய வகையில இந்த கடற்கரையை மாத்தி அமைக்க போறேன்ட்டு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஃபவுண்டேஷன் ஃபார் என்வாயர்மெண்ட் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் கல்விக்கான அறக்கட்டளை, இவங்க வந்து உலக நாடுகள்ல வந்து கடல் கடற்கரை தூய்மையா இருக்கணும், சுற்றுலா பயணிகள் வரக்கூடியவங்களுக்கு வந்து ஈர்க்கக்கூடிய வகையில இந்த கடற்கரையை மாத்தி அமைக்கிறதுக்காக, அது மட்டும் இல்லாம இந்த சுற்றுச்சூழலை வந்து மேம்படுத்துறதுக்கு பல்வேறு திட்டங்களை வச்சு இதை வந்து கடந்த 40 ஆண்டுகளா வந்து இதை வந்து செயல்படுத்தின்னு வராங்க அப்படின்ற தகவல்களை நம்ம பார்த்தோம். இதை கொண்டு வரக்கூடிய இந்த அமைப்புன்றது ஒரு சாதாரண தொண்டு நிறுவனம், இவங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. கடல் கடற்கரையை தூய்மையா வச்சுக்கணுன்ற நோக்கம் நல்ல நோக்கமான நல்ல நோக்கம். ஆனா இத பல்வேறு இடங்கள்ல எப்படி பயன்படுத்துறாங்கன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நம்ம தமிழ்நாட்டுல, குறிப்பா இந்தியாவுல இது எதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். இந்தியாவா இருக்கட்டும் இல்ல தமிழகமா இருக்கட்டும், இதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் கடல் கடற்கரையை பாரம்பரிய மீனவர்கள் மீன்பிடி தொழில், மீன் வியாபாரத்துக்காக பாரம்பரியமா பயன்படுத்தின்னு வராங்கன்றது ஒரு தலையாய விஷயம். உலக நாடுகள்ல வந்து சுற்றுலாவை வந்து என்கரேஜ் பண்றதுதான் முக்கியமா, சுற்றுலாவை மையமா அதுதான் முதன்மையானது. அந்த நாட்டோட பொருளாதாரத்தை வந்து ஈட்டுறதுக்குன்றதுக்கான பல நாடுகள் இருக்கு. அது போன்ற நாடுகள்ல வந்து இதை என்கரேஜ் பண்றதையும் இதை மேம்படுத்துறதுக்கும் அந்த சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறதுக்காக கொண்டு வராங்கன்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இப்ப இந்தியா போன்ற நாடுகள்ல, அதுவும் குறிப்பா கடலோர மாநிலங்கள்ல வந்து பெரும்பான்மையான மீனவர்கள் வந்து மீன்பிடி தொழில்ல, அதுவும் கரை சார்ந்த மீன்பிடி தொழில ஈடுபடுறாங்கன்றத பத்தி எந்த கவலையும் இல்லாம, அதாவது புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கதை மாதிரி ஓடி ஓடி நாங்களும் இந்த மாதிரியான நீலக்கொடி கடற்கரை திட்டத்தை வந்து கொண்டாடுறேன்றாங்க. இந்த நீலக்கொடி கடற்கரை திட்டம் வந்து எதுக்காக இவ்வளவு வேகமா அரசு பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கடல் கடற்கரை வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய மீனவர்கள் கையில வந்து இன்னைக்கு இருக்கு. அவங்க காலங்காலமா மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம் பண்ணிக்கின்னு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கான இடமா அதிகப்படியான இடங்களை வந்து பயன்படுத்தின்னு வராங்க. இந்த இடத்த எப்படியாவது தாங்க கைப்பற்றணும் அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான முதல் காரணம் இது. கடல் சார்ந்த டூரிசம் என்ற பேர்ல வந்து மறைமுகமா ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கெல்லாம் கடற்கரை ஒழுங்குமுறை அறிவிப்பாணைன்னு சொல்லக்கூடிய கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன் வந்து நிறைய தடைகளை வந்து போட்டிருந்தது. ஆனா இந்த நீலக்கொடி சான்றிதழ் திட்டத்துக்கு இதுல இருந்து விலக்கு கிடைக்கிறதுனால ரொம்ப எளிமையா கடல் கடற்கரையை வந்து நம்ம இந்த பேர்ல கடகடன்னு ஆக்கிரமிக்க முடியும் அப்படின்றத ஒரு நோக்கமா வச்சு பண்றாங்க. இன்னைக்கு சுற்றுச்சூழல் கல்விக்கான இயக்கம் வந்து அவங்க சொல்லக்கூடிய கடற்கரையில இந்த நீலக்கொடி திட்டம் எப்படி எல்லாம் பண்ணணும், அந்த சுற்றுச்சூழலுக்கு எந்த வித கேடும் வரக்கூடாது அப்படின்றாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க மூங்கல்ல பாத்தீங்கன்னா ஓய்வெடுக்கிறதுக்கான குடில்கள், அங்க வந்து பாதுகாக்கிறதுக்கான அந்த வாட்சிங் டவர்னு சொல்லக்கூடிய அது எல்லாம் மூங்கில்ல பண்ணியிருக்காங்களா? மூங்கில்ல பண்ணியிருக்காங்க. அதை ஒட்டி போடப்பட்ட வேலிகள் வந்து மூங்கில்ல இருக்கா? மூங்கில்ல இருக்கு. சுற்றுச்சூழலுக்கு இதெல்லாம் ஏதுவானது தானே, இது வந்து கேடு விளைவிக்கலையா? கேடு விளைவிக்கல. ஆனால் அந்த நீங்க சொல்லக்கூடிய ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த பெஞ்சு இல்ல சேரு இது போன்ற வடிவங்களை நீங்க கொண்டு வந்திருக்கீங்களா, அதை பூமிக்கு அடியில நிலை நிறுத்துறதுக்காக போட்டிருக்கிறத நீங்க இந்த படத்துல நீங்க பார்க்கலாம். ஒரு கிரேன் வந்து ஒரு நிழல் கொடையை வந்து அங்க நடுறதுக்காக போகுது. அதுல அடிபாகத்தை பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய காங்கிரீட் கட்டமைப்பு அதுக்குள்ள இருக்குன்னு பாருங்க. இது போன்ற காங்கிரீட் கட்டமைப்புகள் கடலோட சூழலுக்கு எதிரானதுன்றத அந்த FEன்னு சொல்லக்கூடிய அந்த சுற்றுச்சூழல் கல்வி அறிவியல் இயக்கத்துக்கும் மண்டையில ஏறுதான்னு தெரியல, இல்ல இங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலுக்கான துறைக்கும் தெரியுதான்றது தெரியல. இதுக்கு முழுக்க முழுக்க கடலோட சுற்றுச்சூழலுக்கு மிக எதிர்ப்பானது. நீ வந்து அந்த இடத்துல பள்ளத்தை நோண்டிட்டு அந்த இடத்துல சிமெண்ட் கலவையை கொட்டுறதுக்கும் இல்ல நீங்க ஏற்கனவே போடப்பட்ட அந்த சிமெண்ட் பிளாக்கை தூக்கி அந்த வைக்கிறதுக்கும் எந்த மாறுபாடுமே கிடையாது. அதாவது நிரந்தர சாலை இருக்கக்கூடாது, ஆனா தற்காலிக சாலை இருக்கலாம். ஏன் தற்காலிக சாலை வந்து நீ கல்லுல போடாம என் பலகையில மரப்பலகையை யூஸ் பண்ணலாம், எல்லா இடங்கள்லயும் தாராளமா பண்ண முடியும். ஆனா அப்படி எதுவும் பண்றது இல்லை. பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க சிமெண்ட் பிளாக் தான். இதை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் துறை வந்து இதை எப்படி அனுமதிக்குது? இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் ஏன் உலகம் முழுவதும் இது வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்ததுன்னு உங்களால எப்படி சொல்ல முடியுதுன்றது எங்களால நிச்சயமா புரியல.